இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய சனி பெயர்ச்சி பலனை பார்ப்போம். இவர்களுக்கு பங்குனி ஒன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டத்தில் சாதகமான பலன்களை கொடுக்கும். எவ்வாறு என்றால், இவர்கள் அடுத்தவர்களை முழுமையாக நம்புவது சாத்தியமில்லை. ஒருவரை நம்பினால் நம்பிக்கை துரோகம் செய்து விடுவர். ஜாமீன் போட்டால் தலைமற கஷ்டத்தில் மாட்டிவிட்டு ஒருவருக்கு கடன் வாங்கி கொடுத்தால் கடன் நாம் தான் கட்ட வேண்டும். இதனால் கணவன் மனைவிக்குள் பிரிவினைகள் ஏற்படும். இதே போன்று தொழிலில் தன்னிச்சையாக செயலும் செயல்படும் பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளா கூட்டு கூட்டு பார்ட்னர்னால் கூட்டாளரால் பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டு கூட்டு தொழிலை விட்டு வெளியேறி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இந்த ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவில் பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள், பாதிப்புகள், பிரச்சனைகள் இவைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். அதனால் இவர்களுக்கு இதனால் பலவிதமான இன்னல்களும் பாதிப்புகளும் வரும். இவர்கள் ஆஞ்சநேயரின் காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமான் பிரசோதயாத் என்று இந்த மந்திரத்தை தினசரி இருபத்தி ஏழு முறை அல்லது பதினைந்து முறை அல்லது இருபத்தி ஒரு முறை பாராயணம் செய்து வந்தால் இவர்களுக்கு பதினைந்து நாட்களிலிருந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் ஆஞ்சநேயர் கனவில் வருவார். முழு நம்பிக்கையுடன் செய்தால் இவர்களுக்கு ஆஞ்சநேயர் அவர்களை காப்பாற்றி நல்வழிப்படுத்தி கஷ்டங்கள் குறைத்து இவர்கள் வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் வளத்தையும் கொடுப்பார் என்பது திண்ணமாகும்.